ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சுதினம் Krōthi Varusham உத்தராயணம் ஆனி மாதம் 28ஆம் தேதி ஜூலை 12, 2024, வெள்ளிக்கிழமை, பிருகுவாசரம், ஷஷ்டி திதி சுக்லபக்ஷம், சப்தமி திதி ஸ்ராத்த திதியாக கருதவும். 15 நாழிகை 16 வினாடி, அதாவது 12 மணி வரை ஷஷ்டி திதி உள்ளது. உத்தர நட்சத்திரம் 25 நாழிகை, அதாவது சாயம் 4:20 பரியந்தம் உள்ளது. பரீக யோகம் முழுவதுமாகவும் தைதுலா கரணம் 15 நாழிகையும் உள்ளது. தியாஜ்யமானது 49 நாழிகைக்கு தியாஜ்யம் சம்பவிக்கிறது. இன்றைக்கு குமார சஷ்டி என்ற சுதினம் சம்பவிக்கிறது. ஷஷ்டி திதியானது சுப்பிரமணிய சுவாமிக்கு பூஜிக்க விரதம் இருக்க தகுந்த நாள். ஆகையால் இன்றைய தினம் குமார சஷ்டி எனப்படுகிறது. அதை தவிர ஆனி திருமஞ்சனம் என்று அனுஷ்டிக்கப்படுகிறது. திருவெண்காடும் அதே போல் சிதம்பரத்திலும் நடராஜருக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். இன்றைய சுதினம் நல்லதாகவே அமைய பகவானை பிரார்த்திப்போம். லகு ஜோதிடம் தினமும் அறிந்து வருகிறோம். இன்றைக்கு ராகு காலம், அதை பற்றி அறிவோம். ராகு காலம் என்றால் தினசரி செய்யக்கூடிய நல்ல காரியங்களை இந்த சமயத்தில் மாத்திரம் செய்ய வேண்டாம் என்பதற்கான ஒரு கால அறிகுறிதான் ராகு காலம். ராகு காலம் தினமும் 1.5 மணி அவகாசம் சம்பவிக்கும். அதை நாம் லகுவாக எப்படி அறிய வேண்டும் என்றால், ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் அப்படி தினம் சரி வரிசையில் போனோமானால் கொஞ்சம் புரிந்து கொள்ள கஷ்டமாக இருக்கும். ஆகையால் அந்த வரிசையை சிறிது மாற்று அறிந்தால் நமக்கு சரியாக புலப்படும். தினமும் 3.75 நாழிகை, அதாவது 1.5 மணி அவகாசம் நல்ல காரியங்களை ஆரம்பிக்கவோ அல்லது அது முடியவோ செய்யத்தக்கதல்ல. அதுதான் ராகுகாலம் எனப்படும். ராகுகாலம் தி சா வே, திங்கள், சனி, வெள்ளி, தி சா வே. பூ வி சே, புதன், வியாழன், செவ்வாய். இந்த கிரமத்தில் நாம் அறிந்தோமானால் நமக்கு சரியாக அமையும். தி சா வே திங்கட்கிழமை 7:30 9, சனிக்கிழமை 9:10, வெள்ளிக்கிழமை 10:30 12 ராகு காலமாக அறிவோம். அதே போல் பூ புதன்கிழமை 12:01, வியாழக்கிழமை 1:30 3, செவ்வாய்க்கிழமை 3 4:30, ஞாயிற்றுக்கிழமை 4:30 6 என்பதாக ராகு காலத்தின் காலத்தை அறிவோம். செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கை அம்மனை ராகு காலத்தில் பூஜித்தால் நல்லது பயக்கும் என்பது சான்றோர் வழக்கம்.